அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஷஃபா ஹிஜாப் கலெக்ஷன்ஸில் சூப்பர் டூப்பரான ஒரு ஹிஜாப் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். அது என்ன ஹிஜாப் கலெக்ஷன் அப்படின்னா, heavy chiffon hijabs with pallu heart shaped zircon stone ஒர்க்கில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். இந்த ஹிஜாப் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டுறதுக்கு ஒர்த்தான ஹிஜாப் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா கலர்ஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா full and full English colour. இந்த கலர் நீங்கள் வெளியே கேட்டாலும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸாக இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா மொத்தமே பன்னெண்டு கலர்ஸ் வந்து இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற கலர் என்ன அப்படின்னா ஒரு ரோஸ் கலர். பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஸ்டோன் ஒர்க். அந்த ஸ்டோனுக்கே ரேட் சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த ஸ்டோன் ஒர்க் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக ஹார்ட் மாடலில் அந்த ஸ்டோன் ஒர்க் இருக்குது. இது வந்து பல்லோவில் மட்டும் இந்த ஸ்டோன் ஒர்க் வரும். உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு அவ்வளோ நீட்டாக மாஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் கலர், நல்லா ஒரு மிட்டாய் ரோஸுன்னு நம்ம சொல்ல முடியாது, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி உள்ள ரோஸ் கலர் இருக்குது. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து ஒரு லைட் சாண்டில் கலர் மாதிரி, சாண்டில் கலரும் லைட் ஒயிட் கலந்த மாதிரியான ஒரு கலர். அது என்ன கலர்னு சொல்கிறதுக்கே நமக்கு தெரியலை, ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் பேபி பிங்க் கலர். அதுவும் நம்ம கட்டிட்டு போனோம் அப்படின்னா எல்லோரும் இது எங்கே வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனாக வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலர், லைட் ப்ளூலேயே ஒரு இங்கிலீஷ் ப்ளூ மாதிரி சேர்ந்த கலர், ஸ்டோன் ஒர்க்குக்கு அதுக்கும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு light chocolate colour, light and dark chocolate கலரில் வந்திருக்கு. அதுவும் சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து ஒரு ப்ரௌன் கலர். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்கிறவங்க இந்த ப்ரௌன் கலர் கட்டினாங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டோன் ஒர்க்குக்கு அதுக்கும். துணி பார்த்திங்கன்னா சூப்பர் துணி. உங்களுக்கு தலையில் கட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். அடுத்து வந்து ஒரு நவாப்பழ கலர், டார்க் நவாப்பழ கலர். இந்த கலர்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு, ஆனால் சூப்பராக இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் மிஸ் பண்ணாமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து லைட் கிரே கலர் மாதிரி இருக்குது, அதுவும் செம்மையாக இருக்குது. அடுத்து வந்து ஒரு ப்ரௌன் கலர் கிடையாது, மெரூன் கலர் மாதிரி. அதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. அடுத்து வந்து லைட் சாக்லேட் கலர், அதுவும் சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து ஒரு சாண்டில் கலர் மாதிரி. ஃபஸ்ட்டு ஒரு லைட் சாண்டில் கலர் பார்த்தோம், இது வந்து கொஞ்சம் டார்க். ஆனால் எல்லாமே இங்கிலீஷ் கலர். இந்த கலர் நீங்கள் வெளியே கேட்டாலும் கிடைக்காது, அந்த அளவுக்கு ஒரு இங்கிலீஷ் கலரில் ஸ்டோன் ஒர்க் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்கு, சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து ஒரு பிஸ்தா க்ரீன் கலர். இந்த கலர்லாம் கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப ரேர். எல்லா இந்த பீஸ்லேயும் ஒரு ஒரு கலர் தான் நம்மகிட்ட இருக்குது. அதனால வேணுன்றவங்க டக்குன்னு எந்த கலர் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை மார்க் பண்ணி எனக்கு அமுச்சு விடுங்க. நம்ம வாட்ஸ்அப்புக்கு ப்ரைவேட்டாக அமுச்சு விடுங்க. இன்ஷால்லா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் அது உங்களுக்கு ரீச் ஆயிரும் இன்ஷால்லா. அந்த ஷாலுடைய ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கம்மியான ஒரு ரேட்டில் தான் நம்ம கொடுக்குறோம். இந்த ஷாலுடைய ரேட் எவ்வளோ அப்படின்னா one seventy plus twenty rupees வந்து ஷிப்பிங்க்கு, மொத்தமே ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கு தான் இந்த ஷால் நம்ம கொடுக்குறோம். அதனால் டக்குன்னு உங்களுடைய ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.